அப்ப இந்த வைராகியம் தான் அவர்களை வெற்றி பெற வைக்கிறதுன்னு புரிஞ்சுக்கிட்டேன். விடாமுயற்சி, விடாமுயற்சி. இவ்வளவு சிவலிங்கங்களை பார்த்து, இவ்வளவு கோயிலை பார்த்து, இவ்வளவு விஷயத்தை பார்த்து நம்ம வந்து என்ன செய்ய முடியும் மலைக்காம விடு, செஞ்சிருவோம், வா செஞ்சிருவோம் அப்படின்னு அவர்கள் மனதளவில் தயாராக தயாராக சிவன் அந்த அளவை பெருசாக்கிட்டே போறான். இன்னும் பெருசாக்கி, இன்னும் பெருசாக்கி, இன்னும் பெருசாக்கிட்டே போறான். இவர்கள் 1000 கணக்கு போட அவன் 6000 நிப்பாட்டுறான். இவங்க 6000 ரெடி பண்ணா அவன் 8000 ஆக்குறான். 8000 ரெடி பண்ணா 20,000 ஆக்குறான். இவங்க ஒரு டார்கெட் பண்ணா அந்த டார்கெட்டை பிரேக் பண்றது யாரா இருக்கா? அந்த சிவனா தான் இருக்கான். நீ என்ன டார்கெட் எனக்கு வைக்கிறது அப்படின்னு அவன் அடிக்க கண்ணு போட்டுரும், சீக்கிரம் கண்ணு போட்டுரும். பெரிய நெட்வொர்க்கா போகுது, கட்டாயமா நம்ம சக்திக்கு மீறி போகுது. நிறைய பேர் கவனிப்பாங்க. அதை எப்படி பக்குவமா செய்யணும்னு சிவப்பலமா இருக்கக்கூடிய பெரிய மனிதர்கள் உங்க அத்தனை பேருக்குமே தெரியும். ஒருத்தர் 100 ரூபா தான் கட்ட முடியும். நம்ம தான் பினாமிகள் எப்படி பண்ண முடியும் தெரியுமில. அதனால வேற வேற பேர்ல 100 ரூபா கட்டினா எடுத்துக்கிடும், சரிங்களா? நீங்க சார் நான் என்னப்பா செய்யறது, நான் என்னமோ ஒரு 1000 ரூபாய் போடலாம் தான் இருந்தேன். அந்த யாரா சார் சொல்றாரு 100 ரூபா கொடுத்தா போதும், சரி இந்தாங்க 100 ரூபா. அப்படி எல்லாம் அவங்க பெருந்தன்மையை காட்டப்படாது. என் பேர்ல ஒரு 100 ரூபா, எங்க ஆத்துக்காரி பேர்ல ஒரு 100 ரூபா, என் தம்பி பேர்ல ஒரு 100 ரூபா, எனக்கு ஒரு 100 ரூபா, என் சித்தப்பனுக்கு ஒரு 100 ரூபா, எங்க பெரிய பொண்ணுக்கு 100 ரூபா, கைலாயத்துல இருக்கக்கூடிய அரண்பணிக்கு கடமை செய்ய முடியாம போன எங்க தாத்தா பேர்ல 100 ரூபா. அர்ச்சனை பண்ணுங்கன்னா மட்டும் ஐயர் டயர்டார அளவுக்கு 28 பேர் சொல்றீங்க, சொல்றீங்களா இல்லையா? அக்கா பிள்ளை விட்டு, அக்கா பிள்ளை விட்டு, அக்கா பிள்ளை பேர் சேர்த்து சொல்லுங்க, சேர்த்து சொல்லுங்க. ஐயா அக்கா பிள்ளை பேர் சொல்லு, அக்கா பிள்ளைக்கு ஓ அப்படின்றாரு. அக்கா பிள்ளை இல்லையா பேர் சொல்லு. அப்ப எல்லா பேரும் ஞாபகம் வந்ததா இல்லையா? அப்படி 100 100 ரூபாயா 100 ரூபாயா போட்டா எடுத்துக்கிறோம். ஒரு முறை ஒரு 100 ரூபா, மொத்தத்துக்கு 100 ரூபாய் இல்ல. ஒவ்வொரு முறையும் 100 ரூபாய் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, அதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப விடாம ஃபாலோ பண்ணக்கூடியது, வைராகியத்தோட இருக்கக்கூடியது, திட சிந்தனையோடு இருக்கக்கூடியது, சிவனை தவிர வேறு எந்த குழப்பமுமே இல்லாம இருக்கிறது. இந்த அறக்கட்டளையில நான் பயங்கர ஆச்சரியமா பார்ப்பேன். குழப்பமே இல்ல, தெளிவா அவர்களுடைய பார்வை என்ன, அவருடைய தேவை என்ன, அவருடைய நோக்கம் என்ன, அவருடைய பணி என்ன, ரொம்ப என் கடன் பணி செய்து கிடப்பதேன் கிடக்கிறதா இந்த அறக்கட்டளை. சிவனுடைய பேர்ல வச்சிருக்கிறாங்க இல்லையா? அறம் அப்படின்னு பெரியரா பறவை போடும்ல அறம், அந்த அறம்னு போட்டா தர்மம்னு அர்த்தம். இது சின்னரா. சிவன், ஹரி, ஹரன், ஹரன், அரண். இந்த அரண் வந்து டைரக்டா சிவன், அவனுடைய பேர்லயே இருக்கக்கூடிய அக்கௌண்ட். அப்ப இதை தவிர நமக்கு வேற வேலை கிடையாதுன்னு தெளிவா இருக்கிறாங்க. சிவன் எவ்வளவு பெரிய அரங்கம் அமைச்சு கொடுக்குறான் பாருங்க. ஓகே, உன்னுடைய நோக்கத்துல நீ தெளிவா இருக்கிற, என்னுடைய ஆசீர்வாதத்துல ரொம்ப தெளிவா இருக்க, நீ எவ்வளவு பெரிய அரங்கம் அமைச்சு கொடுக்குறான் பாருங்க, எவ்வளவு பெரிய கூட்டத்தை கொண்டு வந்து நிப்பாட்டுறான் பாருங்க. சாதாரணமா சாத்தியமா? பரிபூர்ணமா சிவனுடைய கருணை இருந்தா மட்டும்தான் சாத்தியம், வேற எதுவுமே கிடையாது.